ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பாலக்கீரை வச்சு ஒரு அருமையான தொக்கு தாங்க பண்ண போறோம். இந்த பாலக்கீரையில் பார்த்தீங்கன்னா நிறைய சத்துக்கள் அடங்கியிருக்கு. சொன்னோம்னா லிஸ்ட் பெருசா போகுது. இதுல முக்கியமான பார்த்தீங்கன்னா இரும்பு சத்தும் நார் சத்தும் அதிகமாக இருக்கிறதுனால இந்த பாலக்கீரையை நம்ம வாரத்துக்கு ஒரு 2 முறை எடுத்துக்கலாம். இந்த palak keerai thokku எப்படி போடலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோ. இந்த பாலக்கீரையை வந்து இந்த தண்டோடவே நல்லா பொடுசா நறுக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து தொக்கு செய்யறதுக்கு ஒரு பேஸ்ட் அரைச்சிடலாங்க. பேஸ்ட்டுக்கு என்னென்ன பொருள் சேர்க்கலாம்னா, ஒரு பெரிய சைஸ் ஆனியனை வந்து நறுக்கி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். பெரிய சைஸ் தக்காளி 2 சேர்த்துக்கலாம். ஒரு 3 டீஸ்பூன் வந்து மல்லித்தூள், 2 டீஸ்பூன் மிளகாத்தூள். பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 20லேருந்து ஒரு 25 பூண்டு சேர்த்திருக்கேன். சிறுசாக இருக்கனால அதிகமாக சேர்த்திருக்கேன். பெரிய பூண்டாக இருந்ததுன்னா ஒரு 20 சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிட்டு ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அடுத்து நம்ம தொக்கு செய்ய ஆரம்பிச்சோம். தொக்கு செய்யறதுக்கு ஒரு கனமான பாத்திரம் வச்சாச்சுங்க. நான் வந்து சுத்தமான கடல் எண்ணெய் ஆட் பண்ணிக்க போகிறேன். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாங்க. அடுத்தது கடலைப்பருப்பு உளுந்து கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். 1/2 டீஸ்பூன் சீரகம் சேர்த்திக்கலாங்க. கூடவே ஒரு 5-6 பூண்டை நல்லா தட்டி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். ஒரு மீடியமான ஃப்ளேமில் வச்சு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இப்போ எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச பேஸ்ட் சேர்த்திக்கலாம். இப்போ பேஸ்ட் சேர்த்தியாச்சுங்க. இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பேஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாங்க. பாருங்க, மசாலா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 1.5 டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திட்டு ஒரு இடம் கலந்து விட்டுறலாங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறமா கொஞ்சமாக புளிக்கரைசல் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, பாலக்கீரை எந்த அளவுக்கு நறுக்கியிருக்குன்னு பாருங்க. இதை விட நீங்க இன்னியுமே நெருக்கி குட்டி குட்டியை இன்னும் கட் பண்ணலாம். இப்போ நம்ம பாலக்கீரையை இந்த மசாலாவில் சேர்த்திக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கீரை நிறைய தெரியும் பாத்திரத்தில். இப்போ நம்ம கிளறி விட கிளறி விட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே நம்ம சுருங்கிக்கும், கீரை நல்லா சுருங்கிக்கும். இப்போ நல்லா கிளறி விட்டுலாம். இந்த ரத்த சோகை இருக்கிறவங்க இதை யூஸ் பண்ணி பாருங்க, சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். பாருங்க, இது கிட்டத்தட்ட ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் நல்லா வேகணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா இருக்கிற தண்ணியில சுண்டிரும், அது வரைக்கும் கிளறி விட்டுறலாம். பாருங்க, இப்போ நான் தொக்குல வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க தொக்கு. நல்ல இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான சைடிஷாக இருக்கும். ஏன் சாப்பாட்டுக்குமே சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம வந்து இதை இறக்கிடலாம்.
பாருங்க, பாலக்கீரை தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்ல ஒயிட் ரைஸ் கூட வச்சு சாப்பிட்டோம்னா செம கலக்கலாக இருக்கும். சூப்பரான பாலக்கீரை தொக்கு உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோல பார்ப்போம்.